அனைத்துயிர் நாடியாம் ஆதியே போற்றி. ஆதி சிவனருள் பெற்றோய் போற்றி. ராப்பகல் கால காரணி போற்றி. ஈடிலா வெட்ப குணத்தோய் போற்றி. உலகினர் கண் கண்ட தெய்வமே போற்றி. ஊழின் வழியை காப்பாய் போற்றி. எங்கும் நிறைந்த நாயகா போற்றி. ஏழு வண்ண நிறத்தாய் போற்றி. ஒன்பது கோள்கள் தலைவா போற்றி. ஓயாது ஒளிரும் தேவா போற்றி. ஔடதம் உயிர்க்கு நின்னுளி போற்றி. கண்ணனை தந்த கதிரோன் போற்றி. காலம் கணிக்கும் காரண போற்றி. கிழக்கே உதிக்கும் கீர்த்தியே போற்றி. கீழ்மேலாக்கும் வானவ போற்றி. குவலய கோடையன் சூரியா போற்றி. ஊற்றையீந்த கொற்றவா போற்றி. கெடுநிலை நீக்கும் அருணா போற்றி. கேட்ட வரமருள் ஆதவா போற்றி. கைலையன் ஒரு விழி ஆனாய் போற்றி. கொடைமகன் கர்ணன் தந்தையே போற்றி. கோடி கதிர்கள் கொண்டாய் போற்றி. கௌரியன் கண்ணொளி ஆனாய் போற்றி. சஞ்சனா துணைவன் சீரடி போற்றி. சாயாமகனின் தந்தையே போற்றி. சித்தர்கள் வணங்கும் சுத்தனே போற்றி. சீரடி கண்டால் நிம்மதி போற்றி. சுக்ரீவன் தந்தை ஆனாய் போற்றி.
தூது துணைவன் தந்தையே போற்றி. செஞ்சுடற்காலை கதிரே போற்றி. சேரும் பாவம் நீக்குவோய் போற்றி. சைவ வைணவர் வணங்குவோய் போற்றி. சொல்லேர் உழவர் துதிப்போய் போற்றி. சோமன் ஒளிக்கு மூலமே போற்றி. சௌரியம் அளிக்கும் தலைவா போற்றி. ஞமனை படைத்த ஞானமே போற்றி. ஞாயிறே சூரிய தேவா போற்றி. நிமிர் நிறை மலர்களை சூடுவாய் போற்றி. நெழிரல செய்ய வல்லோய் போற்றி. நேயமான கடவுளே போற்றி. தட்சிண உத்திர காரண போற்றி. தாரணை நிலையை தருவோய் போற்றி. தினகர தேவ தேவா போற்றி. தீயை உமிழ்ந்தே அருள்வாய் போற்றி. துயிலாது சுழலும் சூரியா போற்றி. தூயனாய் வாழும் சுடரே போற்றி. தெய்வ மகள் யமுனா தந்தையே போற்றி. தேவராஜன் நண்பனே போற்றி. தை மாதம் திசை மாறும் தலைவா போற்றி. தொல்லுலகில் தோன்றிய முதலே போற்றி. தோற்றம் கண்டு துதிப்பர் போற்றி. தௌவை அதிதி மகனே போற்றி. நவகிரகங்கள் நாயகா போற்றி. நால்வகை மாந்தரின் மூலமே போற்றி. நிகரிலா ஒளியுடல் கொண்டாய் போற்றி. நீருலகு நாளும் காப்பாய் போற்றி. நுண்ணறிவு பெற்றிட அருள்வாய் போற்றி.
நூதன தேரில் சுற்றுவோய் போற்றி. நெடுநீர் மேகமாய் மாற்றுவோய் போற்றி. நேசம் மிக்க சூரியா போற்றி. நெய்வேத்தியம் படைக்க மகிழ்வாய் போற்றி. நொண்டி சகுனியின் தந்தையே போற்றி. நோயை நீக்கும் மருத்துவா போற்றி. நௌவிகையை பணிவோய் போற்றி. பசியை போக்கும் பகலவா போற்றி. பாக்கியம் யாவும் தருவோய் போற்றி. பித்தனை வணங்கும் சுத்தனே போற்றி. வீடு யாவும் உடையாய் போற்றி. புண்ணிய பலனை நல்குவோய் போற்றி. பூதலம் காக்கும் ஆதவா போற்றி. பெருமானே பலவரம் அருள்வாய் போற்றி. பேரின்பம் நல்கும் ஆற்றலோய் போற்றி. பையுள் நீக்கும் பரமா போற்றி. பொழுது காட்டும் புண்ணிய போற்றி. போகம் யாவும் தருவோய் போற்றி. பௌவம் நிலை பெற நின்றாய் போற்றி. மடமை நீக்கும் மங்கள போற்றி. மாசிலாமணியாய் திகழ்வோய் போற்றி. மின்னொளி நானும் மேனிய போற்றி. மீளா உலகுற அருள்வாய் போற்றி. முதலும் முடிவும் நீயே போற்றி. மூவரும் மகிழ வாழ்வாய் போற்றி. மெத்தனம் போக்கும் அத்தனே போற்றி. மேன்மையாவும் தருவோய் போற்றி. மையிருள் அகற்றும் மகத்துவ போற்றி.
மொக்குமலர் மாலை அணிவோய் போற்றி. மோகம் நீக்கி அருள்வாய் போற்றி. மௌனமும் தியானமும் அருள்வாய் போற்றி. யமன் யமுனா தந்தையே போற்றி. யாக யோகம் தருவோய் போற்றி. யுகம் பல கடந்து நின்றாய் போற்றி. யோகிக்கும் புத்தி அருள்வாய் போற்றி. யோக சித்தி அருள்வாய் போற்றி. யௌவனம் நிலைக்க அருள்வாய் போற்றி. வரம் பல கொடுக்கும் வள்ளலே போற்றி. வாழ்வும் தாழ்வும் வழங்குவோய் போற்றி. விசுப கருமன் மருமகா போற்றி. வீடருள் தேவ தேவா போற்றி. வெயிலோனே விளங்கு சுடரே போற்றி. வேத துறையும் மூலமே போற்றி. வைகரை மந்திர தேவா போற்றி. ஆற்றலில் இணையில்லா தேவனே போற்றி. பற்று நீக்கும் சூரியனை போற்றி. அளவிலானந்தம் அளிப்போய் போற்றி. அனலோனே ஆருயிர் காப்பாய் போற்றி. ஆதிநாதா போற்றி போற்றியே. ஆதிநாதா போற்றி போற்றியே. ஆதிநாதா போற்றி போற்றியே.